ரஷ்ய அதிபர் புட்டின் பாத்தீங்கன்னா இப்ப சாவின் விளிம்புல இருந்து தப்பிச்சிருக்காருன்னு சொல்லலாம். கடந்த மே இருபதாம் தேதி அவங்க நாட்டுல உள்ள கார்கிவ் ரீஜனை பார்வையிடுறதுக்காண்டி அவர் ஹெலிகாப்டர்ல போயிருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அவரை டார்கெட் பண்ணி அவர் அசாசினேட் பண்ணணும்னு சொல்லி உக்ரைன் நாடு ட்ரோன் மூலியமாக அந்த ஹெலிகாப்டர் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. ஆனால் தக்க நேரத்தில் ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் செயல்பட்டு அந்த தாக்குதலை முறியடிச்சிருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப புட்டின் உயிரோட இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுடைய ஆர்மி அபிஷியல் இப்ப சொல்லியிருக்காரு. மேலும் அன்னைக்கு மட்டும் ரஷ்யா உக்ரைனுடைய ஆயிரத்தி நூத்தி எழுபது ட்ரோன்ஸை வந்து தகர்த்திருக்காங்க. சோ இதனால ரஷ்யா பாத்தீங்கன்னா போர் ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரோன் மற்றும் மிசைல் தாக்குதலை உக்ரைன் மீது நடத்திருக்காங்க. அந்த தாக்குதல மட்டும் உக்ரைன்ல பதிமூணு பேர் இறந்து போயிருக்காங்களா, நிறைய பேர் படுகாயப்பட்டிருக்காங்க. சோ இந்த விஷயம் பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரொம்பவே கடுப்பாக்கிருக்குன்னு சொல்லலாம். ட்ரூத் சோசியல் பிளாட்ஃபார்ம்ல இதை பத்தி அவர் போஸ்டும் போட்டிருக்காரு. அதாவது புட்டின் தன்னுடைய நல்ல ஃப்ரெண்டும் கடந்த சில வருடங்களாக அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அவர் ரொம்ப கிரேசியா பிஹேவ் பண்றாரு, அவர் வந்து சிவிலியன்ஸை நிறைய பேரை கொல்றாரு, அவர் மாறிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கி இந்த போர் முடிக்கிற மாதிரி பேசுறது கிடையாது, இந்த போரே பாத்தீங்கன்னா என் ஆட்சி காலத்தில் இல்லாத போது தான் ஸ்டார்ட் ஆச்சு, இதற்கு காரணமே வந்து புட்டின், ஜெலன்ஸ்கி மற்றும் பிடன் தான், இதை நான் முடிக்க தான் ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. புட்டினுடைய பிளான் பாத்தீங்கன்னா இப்ப உக்ரைன்ல இருந்து சில பகுதியை மட்டும் எடுக்கிறது இல்ல, மொத்த உக்ரைனுமே எடுக்கிறதா ஒரு நோக்கமோ என்னமோன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இப்ப வந்து புட்டின் இறந்து போயிட்டாருன்னா அடுத்து என்ன ஆகும் பாத்தீங்கன்னா புட்டினுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான மெட்வெடவ் அப்படின்றவர் தான் அடுத்ததாக பதவி ஏற்பாரு. அவரு புட்டினோட ரொம்ப மோசமானவர்.